நாம் சிவபெருமானுக்காக கொண்டாடும் மகா சிவராத்திரி பற்றி இந்த பதிவில் அறியலாம். மாதம் ஒரு முறை சிவராத்திரி வந்தாலும் மாசி மாத தேய்பிறை சதுர்த்தசி திதியில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு கொண்டாடப்படுது. மகா சிவராத்திரி அன்று விரதமிருந்து கண் விழித்து சிவபெருமானின் நான்கு கால பூஜையிலும் சிவபெருமானை வழிபட்டால் முக்தி கிடைக்கும்ங்கிறது ஐதீகம். நம் புராணங்களில் மகா சிவராத்திரி பற்றி வெவ்வேறு கதைகள் சொல்லப்படுது. கோபக்கார துர்வாச முனிவர் கொடுத்த சாபத்தால தேவர்கள் தங்களோட பலத்தை இழந்து தவித்த போது பாற்கடலை கடைந்து அதிலிருந்து பெறப்படும் அமிர்தத்தை சாப்பிட்டா உங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாதுன்னு விஷ்ணு பகவான் சொன்னதால தேவர்களும் அசுரர்களும் வாசுகி பாம்ப கயிறாகவும் மேருமலைய மத்தாகவும் பயன்படுத்தி பாற்கடலை கடையும் போது வலி தாங்க முடியாத வாசுகி பாம்பு தன்னோட ஆழகால விஷத்தை பாற்கடலில் கக்கியது. இவ்வளவு கஷ்டப்பட்டு இப்படி வீணாயிருச்சே, இந்த விஷத்தால சகல ஜீவராசிகளும் துன்பத்துல தவிக்கும்னு தேவர்கள் சிவபெருமான்கிட்ட ஏதாவது செஞ்சு காப்பாத்துங்கன்னு வேண்டினாங்க. சிவபெருமான் தன்னை பத்தி யோசிக்காம பாற்கடலில் கலந்த ஆழகால விஷத்தை தானே குடித்து சகல ஜீவராசிகளையும் காப்பாத்திருக்காரு. ஆழகால விஷத்தை குடிச்சதால உடல் அதிக வெப்பமடைஞ்சு உடல் நீல நிறமா மாறியிருக்கு. அதனால சிவபெருமானுக்கு திருநீலகண்டன்னு பேர் வந்திருக்கு. அப்போ பார்வதி தேவி அந்த வாசுகி பாம்பையே எடுத்து சிவனோட கழுத்துல கட்டி தன்னோட கையால அந்த விஷம் உடல் முழுவதும் பரவாம தடுத்திருக்காங்க. ஆழகால விஷத்தை குடிச்சதால சிவனோட உடல் எப்பவுமே வெப்பமா இருக்குமா. சிவன் உடலை குளிர்ச்சியடைய செய்யற மாதிரி நிறைய அபிஷேகங்கள் சிவனுக்கு செய்யப்படுது. சிவன் ஆழகால விஷத்தை குடிச்ச நாள்தான் மகா சிவராத்திரின்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்று நான்கு ஜாம பூஜைகளில் நிறைய அபிஷேகங்கள் செய்யப்படும். இது சிவன் குடித்த விஷத்தால் அவர் உடலில் ஏற்பட்ட வெப்பத்தை குளிர்ச்சி அடைய செய்யத்தான்னு சொல்லப்படுது. மகா சிவராத்திரி அன்று இரவு முழுவதும் விழித்திருந்து சிவனை வழிபட்டால் நாம் வேண்டும் வரங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். நாம் வேண்டாமலே நமக்கு முக்தியும் கிடைக்கும்.